நம்ம சேனலை பார்க்க வரைக்கும் நண்பர்களே, நான் இப்போ உங்களுக்கு வந்து ஒரு பாட்டு வந்து போட்டு காட்ட போகிறேன். ஸோ அந்த பாட்டை நீங்களே வந்து கேளுங்க.
பாடினார் கவிஞர் பாடினார், மான் என்றால் புள்ளி இல்லை, மயில் என்றால் தோகை இல்லை, தேன் என்றார் மீன் என்றார் தெரிந்து சொன்னார்.
கேட்டிங்களா? இந்த பாட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பாட்டை பற்றி நம்ம வந்து அடுத்து பார்க்கலாம். இன்னைக்கு ஒரு பாட்டு வெளியானாலே பயங்கரமாக சர்ச்சையாகுது. இந்த சம்பவம் வந்து தமிழ் சினிமாவில் இன்னைக்கு மட்டும் தான் நடக்குதான்னு கேட்டிங்க அப்படின்னா அது அப்படி கிடையாது. முன்னர் காலகட்டங்களுமே வந்து நடந்திருக்கு. அப்படி சிவாஜி சாருடைய ஒரு படத்தில் ஒரு பாடல் வந்து இடம்பெறுது. அந்த பாடலோட அந்த படம் வெளிவந்துச்சு அப்படின்னா ஒருவேளை சர்ச்சை ஆயிருமோ அப்படின்னு சொல்லி பயந்து அந்த பாடலை வந்து படத்தோட ரிலீஸுக்கு முன்னாடியே கட் பண்ணி வந்து எடுத்துட்டாங்க. இந்த சம்பவம் நடந்த படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் வெளியான நிச்சய தாம்பூலம் படம் தான். இந்த படத்தை பி எஸ் ரங்கா டைரக்ஷன் பண்ணி தயாரிச்சிருந்தாரு. இதில் இன்னொரு ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரே நேரத்தில் இந்த படம் வந்து தமிழ், தெலுங்கு அப்படின்னு சொல்லி ரெண்டு மொழியிலையுமே தயாராச்சு. தெலுங்குல வந்து பெள்ளி தாம்பூலம் அப்படின்னு சொல்லி வந்து பேர் வச்சிருந்தாங்க. இந்த படத்தில் தமிழில் Sivaji sir, Jamuna, Kannamba, Rajashree, Nambiar, S V Rangarao அப்படின்னு சொல்லி பலருமே இந்த படத்தில் வந்து நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துக்கு இசையமைச்சவர் எம் எஸ் விஸ்வநாதன். கண்ணதாசன் இந்த படத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய எல்லா பாடல்களையுமே எழுதினாரு. இந்த படத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய எல்லா பாடல்களுமே வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லி படக்குழு ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்பியிருந்தாங்க. ஆனால் ஒரு பாடலை மட்டும் அவங்க நம்பவே இல்லை. ஏன் அப்படின்னா, ஒரு கவிஞர் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்த தவறாக சொல்கிற மாதிரி அந்த பாடல் வந்து இருந்துச்சு. அப்போ நீங்கள் எல்லாருமே கேட்பீங்க, இந்த பாட்டை எழுதுனது ஒரு கவிஞர் தானே, அது எப்படி அவரே அவர் சொல்கிறத தப்பாக எழுதிப்பார் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, கவிஞர் எழுதுனது வேற நோக்கத்தில் எழுதினாரு. ஆனால் மக்கள் ஒருவேளை அந்த லிரிக்ஸை பார்க்கும்போது தவறாக புரிஞ்சு கொள்வாங்களோ அப்படின்னு சொல்லி நினச்சி அந்த பாட்டை வந்து படத்துலேருந்து கட் பண்ணி எடுத்துட்டாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த பாட்டை வந்து ஷூட்டிங்கும் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் கட் பண்ணி வந்து எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் படமும் வெளிவருது, வெளிவந்து மிகப்பெரிய வெற்றி வந்து அடையுது. என்னதான் போன படத்தில் அந்த ஒரு பாடல் வந்து படமாக்கப்பட்டு எடுக்கப்பட்டாலுமே இந்த படத்தை தயாரித்தவர் தான் இந்த படத்தை இயக்கியிருக்கிறதுனால தான் எடுத்த அடுத்த படத்துக்கு இந்த பாட்டை வந்து அப்படியே பயன்படுத்திக்கிட்டாரு. அதாவது இந்த பி எஸ் ரங்கா தென்றல் வீசும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படத்தை அதுக்கடுத்து வந்து எடுத்தாரு. அந்த படத்துக்கு இந்த பாடலை வந்து பயன்படுத்திக்கிட்டாரு. அந்த படத்துல தான் இந்த பாடலை வந்து இடம்பெற்றிருக்கு. சரி, இந்த அளவுக்கு சொல்றீங்களே, அந்த பாடல் என்னதான் பாடல் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, நீங்க ஆரம்பத்தில் கேட்டீங்க பாத்தீங்களா, அந்த பாடல் தான் அது. திரும்பவும் போடுறேன் கேளுங்க. இப்போ
பாடினார் கவிஞர் பாடினார், மான் என்றால் புள்ளி இல்லை, மயில் என்றால் தோகை இல்லை, தேன் என்றார் மீன் என்றார் தெரிந்து சொன்னார்.
இப்போ நான் இந்த பாட்டை ஏன் உங்களுக்கு ஆரம்பத்திலே போட்டு காட்டினேன் அப்படின்னா, நான் வந்து இந்த வீடியோவில் சொல்லிட்டேன், இந்த பாட்டை வந்து மக்கள் தவறாக புரிஞ்சு கொள்வாங்கன்னு நினச்சி தான் படத்துலேருந்து எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி. இந்த ஒரு விஷயத்த சொல்கிறதுக்கு முன்னே நான் உங்களுக்கு அந்த பாட்டை காட்டும்போது, ஒருவேளை நீங்கள் அந்த பாட்டை கேட்கும்போது உங்களுக்கு எந்த நோக்கத்தில் அந்த அந்த பாடல் புரியும் அப்படின்னு சொல்லி நினச்சி தான் அந்த பாட்டை வந்து சொல்கிறதுக்கு முன்னே போட்டேன். இப்பவும் கேட்டிருப்பீங்க, உங்களுக்கு எந்த மாதிரி இந்த பாடல் கேட்கும்போது தோணுது அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. ஒருவேளை இந்த பாடல் வந்து கவிஞர்களை தப்பாக சொல்கிற மாதிரி இருக்கா, இந்த பாடல் சிவாஜி சார் படத்தில் இடம் வச்சு இருந்திருக்கலாமா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லிட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி.